கவியரங்க நிகழ்வு ஆரம்பமாக உள்ளது. கவியரங்க நிகழ்வை நடத்தி கொடுக்க, தலைமையேற்று நடத்தி கொடுக்க வருகை புரிந்துள்ள புலவர் பூவா ரவீந்திரன் அவர்கள், தலைவர் உலக சிற்றிதழ் சங்கம் கோவை அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். இந்த கவியரங்கத்தின் முன்னிலை வகிக்க வருகை புரிந்துள்ள முனைவர் கீதா தயாளன் அவர்களை, நிறுவனர் செம்மொழி tamil மன்றம் கோவை அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். செந்தமிழ் புரவலர் ச. பொன்ராஜ் அவர்கள், மேலாண் தொழில்நுட்ப அதிகாரி, பாதுகாப்புத்துறை, சென்னை அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். இந்த கவியரங்கில் கலந்து கவி பாட வருகை புரிந்துள்ள கவிஞர் ஓமலூர் பாலு அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். கவிஞர் மா பாலசுப்பிரமணியம், தலைவர் யாவரும் கேளீர் tamil மன்றம் சேலம் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். கவிஞர் பொறிஞர் தமிழரசன் கோவை அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். கவிஞர் வேட்கை கார்த்திகேயன் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். கவிஞர் பூவரசி மறைமலை கோவை அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். கவிஞர் சக்தி அருளானந்தம் சேலம் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். கவிஞர் மனோசக்தி மாசிலாமணி கோவை அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். கவிஞர் பாமகன் தமிழரசன் கோவை அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். கவிஞர் எழுத்துக்களம் சூரிய நிலா அவர்களை சேலம் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். கவிஞர் அரங்க தாமோதரன் அவர்களை சூலூர் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன்.